ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆனி மாதத்தின் முதல் நாள் வருகின்றது. இந்த நாளில் நம்ம சில வழிபாடுகளை செய்யும் பொழுது இந்த மாதம் முழுவதுமே செல்வ வளம் பெருகும், கடன் இல்லாத வாழ்க்கையை வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அதனால ஒரு மாதத்தின் முதல் நாள் அன்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன deepam ஏற்ற வேண்டும், என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும், இதை பற்றி எல்லாமே இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்தின் துவக்கத்திலேயுமே சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நமக்கு அந்த மாதம் முழுவதுமே குடும்பத்தில் கஷ்டங்கள் இல்லாமல் செல்வ வளம் பெருகும். அந்த வகையில தான் நாளைக்கு ஆனி மாதத்தின் முதல் நாள். ஒரு மாதம் பிறக்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம அன்றைய தினத்துல தீபமாக இருக்கட்டும், வழிபாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, சில பொருட்களை வாங்கினாலும் சரி, அது நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அந்த வகையில தான் நம்ம விளக்கேற்றி நாளைக்கு தவறாமல் வழிபாடு பண்ணணும், கோவிலுக்கு சென்று வரணும். இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சரி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு ஒரு மாதம் துவங்குகின்றது. அதனால சூரிய பகவானுடைய நமஸ்காரமும் நமக்கு தேவை. ஆனி மாதம் அப்படின்றது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு மாதமாகவும் நம்ம சொல்லலாம். அப்படியாகப்பட்ட மாதத்துல நம்ம செய்யக்கூடிய வழிபாடு பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதனால நீங்க நாளைக்கு தவறாமல் மாதம் பிறப்புல அதிகாலையிலேயே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டுல தீபத்தை ஒன்று ஏத்துங்க. எப்பொழுதும் போல செய்யக்கூடியதை நாளைக்கு தவறாமல் செய்யுங்க. அதே மாதிரி ஆனி மாதம் அப்படின்றது புதிதாக வீட்டில் யாராவது பால் காய்ச்சறதோ சுப நிகழ்ச்சிகள் செய்வதிலையோ ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரம் முடியுகின்ற மாதமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதத்துல சுபகாரியங்களை செய்யறதை தவிர்ப்பாங்க. நாளைக்கு முதல் நாள் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். வீட்டில் விளக்கேற்றிய பிறகு எச்சில் படாத சாப்பாடை நீங்கள் என்ன பண்ணுங்க, காக்கைக்கு உணவாக வைக்கணும். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அடுத்தது, பசுவிற்கு உங்களால் முடிந்த அளவிற்கு ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்க. அன்றைய தினம் தானம் பண்ணீங்கன்னா, முக்கியமாக ஒரு மாதத்தின் முதல் நாள் அன்று தானம் பண்ணீங்கன்னா அந்த தானம் உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைக்கும். கோவில்களுக்கு சென்று அங்கு வந்து பக்தர்களுக்கும் நீங்கள் முடிந்தால் அன்னதானம் பண்ணுங்க. இறை வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கும்.
இதோடு மட்டும் இல்லாமல் மிகவும் முக்கியமான வழிபாடு முன்னோர்களுடைய வழிபாடு. நம்ம அமாவாசை தினங்களில் தான் முன்னோர்களுடைய வழிபாடு செய்வோம். ஆனால் ஆனி மாத பிறப்பு நம்முடைய முன்னோர்களை நம்ம மனசில் நினச்சி அமாவாசை தினத்தில் எப்படி வழிபாடு செய்கிறோமோ அதே முறையில் தான் வழிபாடு செய்யணும். இப்படி செய்யறது மூலமாக அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால தான் நீங்கள் காக்கைக்கு எச்சில் படாத உணவு வைங்க. வீட்டில் முன்னோர்களுடைய படம் இருந்தால் அவர்களுக்கும் நீங்கள் உணவு வைத்து வழிபாடு பண்ணலாம். அடுத்தது நாளைக்கு வாங்கிட்டு வரக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முக்கியமாகவே சில பொருட்களை நம்ம நல்ல விசேஷமான நாட்களில் வாங்கினா நமக்கு மங்களங்கள் பெருகும். 3 பொருட்கள் சொல்கிறேன். இந்த 3 பொருட்களில் முடிந்தால் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வாங்க. முதலாவதாக வாங்கக்கூடியது கல்லுப்பு. மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த கல்லுப்பை நாளைக்கு தவறாமல் வாங்கிட்டு வாங்க. அடுத்தது நாளைக்கு வாங்கக்கூடியது வெல்லம். இந்த வெல்லம் வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நெய்வேத்தியமாக பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அந்த கல்லுப்பையும் பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. மூன்றாவது கோதுமை. இந்த கோதுமை நாளைக்கு ஏன் வாங்குறோம் அப்படின்னா, பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாள். சூரிய பகவானுக்கு உரிய இந்த நாளில் நமக்கு ஆனி மாதத்தின் முதல் நாள் பிறந்திருப்பதும் விசேஷம். tamil மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, மாதத்தின் முதல் நாள் அன்று இந்த விஷயங்களை செய்யுங்க. கோதுமையை வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணலாம். இந்த 3 பொருட்களில் முடிந்தால் ஏதாவது ஒரு பொருளை நாளைக்கு தவறாமல் வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி நிலைவாசல்ல 2 தீபம் ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வத்திற்காக நீங்கள் ஏதாவது ஒரு ரூபாயை எடுத்து வைக்கணும். உதாரணமாக 1 ரூபாய் நாணயத்தை கூட குலதெய்வ உண்டியலில் நீங்கள் செலுத்திடுங்க. எப்பொழுது குலதெய்வ கோவிலுக்கு போறீங்களோ அப்பொழுது இந்த பணத்தை அங்கே சேர்த்துடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களால் கோவிலுக்கு போக முடிந்தால் நாளைக்கு குலதெய்வ கோவிலுக்கு தவறாமல் போயிட்டு வாங்க. இப்படி போயிட்டு வரும்பொழுது உங்கள் வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும், மங்களங்கள் நிறைய ஆரம்பிக்கும். அடுத்தது வீட்டில் ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் 2 நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் 2 நெய் தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் 2 ஏற்றுங்க. எப்பொழுதும் ஏற்றக்கூடிய நித்திய பூஜை செய்வீங்கல்ல, அதனுடன் சேர்த்து இந்த 2 விளக்கையும் தவறாமல் ஏற்றணும். இப்படி ஏற்றி வைத்துவிட்டு மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். அம்பாள் வழிபாடு நாளைக்கு தவறாமல் பண்ணணும். அடுத்தது சங்கடஹர சதுர்த்தி திதியும் நாளைக்கு சேர்ந்து இருக்கின்றது. இன்று மாலை நேரமும் இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி ஆரம்பிக்கின்றது. அதை பற்றிய பதிவுகள் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன், இன்னும் பார்க்கலனா அதையும் பாருங்க. விநாயகர் வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. இந்த விஷயங்களை நாளைக்கு தவறாமல் நீங்கள் செய்யும் பொழுது, எப்பொழுதுமே ஒரு மாதத்தில் இந்த விஷயங்களை செய்யும் பொழுது அந்த மாதம் முழுவதுமே நமக்கு சுபிக்ஷமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். எப்பொழுதுமே கடன் இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். வறுமை இல்லாத வாழ்க்கையை வாழலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இது உங்களுக்கு பல நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும்.
Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.